ஆர் எஸ் இன்ஃபோடைன்மெண்ட் எல்ரெட் குமார் தயாரிப்பில் விஜய் சேதுபதி, சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் டூ டிசம்பர் இருபது முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
எதுக்கு ஒன்று அடிக்கிறாரு?
எதுக்குமே தெரியாது, என்னையே தான் சொல்லிட்டு.
Salem மாவட்டம் கே ஆர் தோப்பூர் அடுத்த கோணக்காப்பாடி பகுதியைச் சேர்ந்தவர் ஈஸ்வரன். நாற்பத்தி ஐந்து வயதான இவர் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு கடந்த மூன்று ஆண்டுகளாக வீட்டில் படுத்த படுக்கையாக உள்ளார். இந்த தம்பதிக்கு பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட மூன்று மகள்கள் உள்ளனர். குடிபோதைக்கு அடிமையான ஈஸ்வரன் தினம்தோறும் மது குடித்துவிட்டு வந்து வீட்டில் உள்ளவர்களை டார்ச்சர் செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சேலம் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திற்கு பள்ளி சீருடையில் வந்த பத்தாம் வகுப்பு மாணவி ஒருவர் மனு கொடுக்க எங்கு செல்ல வேண்டும் என கேட்டார். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் மாணவியிடம் விசாரித்த போது சில விஷயங்களை அழுது கொண்டே கூறினார். குடிபோதைக்கு அடிமையான தந்தை ஈஸ்வரன் தினம்தோறும் குடித்துவிட்டு வந்து எங்களை அடித்து துன்புறுத்துகிறார். இதனால் காயமடைந்த என்னுடைய அம்மா கடந்த மூன்று ஆண்டுகளாக உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறார். வீட்டில் நாங்கள் மூன்று பெண் பிள்ளைகள் இருக்கிறோம். எங்களை பள்ளிக்கு அனுப்பாமல் அதற்கு தடையாக நிற்கிறார். ஏற்கனவே தந்தை ஈஸ்வரன் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் எனது அக்காவை பள்ளிக்கு அனுப்பாமல் கூலி வேலைக்கு அனுப்பிவிட்டார். அதேபோல் என்னையும் அடித்து துன்புறுத்தி வேலைக்கு அனுப்பிவிடுவேன் என மிரட்டுகிறார். குடிபோதையில் இருக்கும் தந்தை நாள்தோறும் அம்மா உட்பட மூன்று பேரையும் அடித்து துன்புறுத்துகிறார். அதனால் என்னுடைய தந்தையை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும், நாங்கள் அனைவரும் படிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கண்ணீருடன் புகார் மனு அளித்துள்ளார். குடிகார தந்தையார் மூன்று பெண் குழந்தைகளும் நாள்தோறும் கஷ்டப்படுவதாக பள்ளி மாணவி புகார் தெரிவிக்க வந்த இந்த சம்பவத்தை பார்த்தவர்கள், உடன் கேட்டவர்கள் என அனைவரின் கண்களையும் குளமாக்கியுள்ளது.
அக்கா பதினொன்றாவது படிச்சுட்டு மாமட்ட அவரும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
வேலை படித்தாங்க.
ஆமாங்க.
உங்களோட தங்கச்சி
தங்கச்சி ஸ்கூல் போகிறாங்க.
எத்தனை படிக்கிறா?
ஆ ஆறாவது.
பாப்பா பாப்பா அடிக்கிறாரா?
ஆமாம், பாப்பா.
எதுக்கு ஒன்று அடிக்கிறாரு?
எதுக்குமே தெரியாது, என்னையே தான் சொல்லிட்டு. அக்டோபர் பத்தாவது
ம்.
அப்படின்னு சொல்லி அடிப்பார், குடிச்சிட்டு வந்து அடிப்பார், திட்டுவார்.
ம்.
நிம்மதியாகவே இருக்க விட மாட்டார். சொல்லி சண்டை போட்டுட்டு அம்மாவை அடிச்சுக்கிட்டே இருப்பார்.
இப்போ நீங்கள் இப்போ இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
எங்களுக்கு அப்பா ஒரு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி.
பேர் என்ன? அப்பா பேர்? என்ன வேலைக்கு போகிறாப்புல?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.